Hi friends, it's Cinemapuram. நான் உங்கள் STH. இப்போ நம்ம வந்து எதை பற்றி பேச போகிறோம் பார்த்தீங்கன்னா, மே 1 அப்படின்னு சொன்னாலே எல்லார் மைண்டுக்கும் ஃபர்ஸ்ட் வருதே பார்த்தீங்கன்னா Ajith birthday. நம்ம தல Ajith இருக்கார்ல, ஸோ அவருடைய பர்த்டே தான் மே 1. ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய ஃபேன்ஸ் வந்து இனிப்புகள் கொடுத்து கேக் வெட்டி பட்டாசு வெடித்து ரத்த தானம் அன்னதானம்லாம் செஞ்சு நிறைய சேவைகள்லாம் செஞ்சு அந்த டே ஃபுல்லாகவே அப்படியே கொண்டாடி இருப்பாங்க. ஆனால் ஆன்லைன்ல பார்த்தீங்கன்னா எந்த கொண்டாட்டமும் பெருசாக இருக்காது. ஜஸ்ட் வந்து happy birthday Thala, happy birthday Ajith, so இது மட்டும் தான் வந்து ட்ரெண்டிங்ல இருக்குமே தவிர வேறு எதுவுமே இருக்காது. அது என்ன ரீசன் கேட்டீங்கன்னா, மற்ற ஹீரோக்கள் இருக்காங்களே, ஃபார் எக்ஸாம்பிள் விஜய், கமல், அப்புறம் சூர்யா, அப்புறம் ரஜினி சார், ஸோ இவங்களாம் இருக்காங்களே. ஸோ இவங்களுடைய பர்த்டே பார்த்தீங்கன்னா அவங்க நடித்த படங்களுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள், ட்ரைலர், டீசர் எதனா ஒரு அப்டேட் கொடுப்பாங்க. ஆனால் அதே மாதிரி Ajith பர்த்டேக்கு Ajith படத்துடைய சம்மந்தப்பட்ட அப்டேட் எதுவுமே வராது. ஸோ அதுதான் வந்து பெரிய ஒரு ஃபேன்ஸியே வந்து ஒரு பெரிய டிசப்பாயிண்டா இருக்கும். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சொல்ல போனால் வந்து ஆரம்பம் படம் இருக்குல்ல, ஸோ அந்த படத்துடைய டீசரை தான் Ajith பர்த்டேக்கு ரிலீஸ் பண்ண ஒரு பெரிய அப்டேட் சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எதுவுமே பெருசாக கிடையாது. லாஸ்ட் இயர் தான் vidaamuyarchi டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க, லைக்கா ப்ரொடக்ஷன். ஸோ இப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த வருஷம் இந்த மே 1 இருக்குல்ல, நெக்ஸ்ட் வீக் வரப்போதில்ல, இந்த மே 1 பார்த்தீங்கன்னா Ajith ஃபேன்ஸ் அப்படியே கொண்டாடி தீர்க்கிறதுக்காக நிறைய அப்டேட்ஸு, நிறைய ரீ ரிலீஸ்லாம் காத்துட்டு இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா vidaamuyarchi. இந்த படத்தை வந்து மகிழ் திருமேனி டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு, அனிருத் மியூசிக் பண்ணிட்டு இருக்காரு, லைக்கா ப்ரொடக்ஷன் படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஷூட்டிங் வந்து போயிட்டு இருக்குது. இன்னும் வந்து ஒரு 30% ஷூட்டிங் மட்டும் பெண்டிங் இருக்குது. ஸோ லாஸ்ட் ஷூட்டிங் மட்டும் தான் பெண்டிங் இருக்குது. ஸோ இந்த படத்துடைய அப்டேட் ரொம்ப நாளாக ஃபேன்ஸ் கேட்டுட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு தீனி போடுற மாதிரி இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர், அப்புறம் வந்து ஒரு கிளிம்ஸ், ஸோ ஒரு வீடியோ கிளிப், ஸோ ரெண்டும் சேர்த்து மே 1 ரிலீஸ் பண்றதா லைக்கா ப்ரொடக்ஷன் பிளான் பண்ணிருக்காங்க வித் ரிலீஸ் டேட்டோட. அதாவது பார்த்தீங்கன்னா லைக்கா ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து இந்தியன் 2, வேட்டையன் அவங்க ப்ரொடியூஸ் பண்ற படங்களுடைய ரிலீஸ் டேட்டை அனௌன்ஸ் பண்றது அபிஷியலாக சொல்லிட்டாங்க. vidaamuyarchi மட்டும் தான் பெண்டிங். ஸோ இந்த பெண்டிங் பார்த்தீங்கன்னா இந்த மே 1க்கு ஃபில் பண்ண போறாங்க. ஜஸ்ட் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் லுக், அப்புறம் வந்து ஒரு கிளிம்ஸ், ஸோ ரெண்டும் சேர்த்து மாதிரி ரிலீஸ் பண்ணி ஸோ அதனுடைய இந்த படத்துடைய ரிலீஸ் டேட்டை வந்து அவங்க ரிலீஸ் பண்ண போறாங்க. ஸோ இது வந்து மே 1 அன்னைக்கு ஃபேன்ஸுக்கு செம்ம ட்ரீட் கொடுக்க போக சொல்லலாம். அதுக்கப்புறம் இன்னொரு அப்டேட்டும் காத்துட்டு இருக்குது Ajith ஃபேன்ஸுக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆதிக் ரவிச்சந்தர் டைரக்ஷன்ல Ajith விடாமுயற்சிக்கு அப்புறம் நடிக்க போற படம் தான் good bad ugly. இந்த படம் வந்து மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க. இந்த படத்துல வந்து Ajith தை தவிர வேற யார் நடிக்கிறாங்க கேஸ்ட் இருக்குல்ல. ஸோ இந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா அதே மே 1 அன்னைக்கு ரிலீஸ் பண்ண போறதா இன்னொரு பக்கமும் செய்தி கிடைச்சிருக்குது. ஸோ இது மூலம் பார்த்தீங்கன்னா vidaamuyarchi ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம். இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் அப்படின்னா ஒரு கிளிம்ஸ், ஸோ இதோட release date so almost confirmed May 1, அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
good bad ugly இதுல வந்து கேஸ்ட் அண்ட் crew பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து Ajith சாருக்கு வில்லனா இந்த படத்தை வந்து எஸ்.ஜே. சூர்யா பேசி வச்சிருக்கிறதா ஒரு நியூஸ் வெளியே இருந்துச்சு. ஸோ அது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அநேகமாக பார்த்தீங்கன்னா இந்த படத்துல எஸ்.ஜே. சூர்யா இருக்கிறார் அப்படின்ற நியூஸ் வந்து மே 1 அவங்க ரிலீஸ் பண்ணலாம். இது வந்து 80% கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ வரும் நாட்கள் வந்து அது எப்படி இருக்குன்னு நம்ம சொல்லலாம், ஓகேங்களா? ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு படத்துடைய அப்டேட்டும் இந்த மே 1க்கு நிச்சயம் வரப்போது. ஃபேன்ஸ் வந்து அப்படியே கொண்டாடி தீர்க்க போறாங்க ஆன்லைன்ல. அதே சமயம் ஆஃப்லைன்ல இன்னொரு கொண்டாட்டம், பெரிய கொண்டாட்டம் பார்த்துட்டு இருக்குது. இத்தனை நாளா பார்த்தீங்கன்னா வந்து ஆஃப்லைன்ல பார்த்தீங்கன்னா Ajith birthday வந்து ஜஸ்ட் வந்து ஒரு பாட்டு போட்டுக்கிட்டு ஃபேன்ஸ்லாம் அப்படி கும்ப கூடி கேக் வெட்டிக்கிட்டு அப்படிதான் மட்டும் தான்ல. ஆனா இந்த வருஷம் மொத்த ஃபேன்ஸும் பார்த்தீங்கன்னா தேட்டருக்கு போக போறாங்க. அதுக்கு என்ன ரீசன் கேட்டீங்கன்னா, Ajith படங்கள் இந்த மே 1க்கு ரீ ரிலீஸ் பண்ண போறாங்க. அபிஷியலா நியூஸே வந்துருச்சு. அதாவது Ajith வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா 2000க்கு அப்புறம், இந்த 2000க்கு அப்புறம் Ajith சார் வாழ்க்கையில டேர்னிங் பண்ண அமைஞ்ச படங்கள் பார்த்தீங்கன்னா மங்காத்தா, பில்லான்னு சொல்லலாம். இந்த ரெண்டு படங்களும் வருகின்ற மே 1க்கு அபிஷியலா ரிலீஸ் பண்ண போறதா அவங்க வந்து சொல்லிட்டாங்க. மங்காத்தா படத்தை பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸ்ல அபிஷியலா ரிலீஸ் ஆக போகுது. பில்லா படம் தமிழ்நாட்டில், அதாவது பில்லா வந்து தமிழ்நாட்டில் ஓவர்சீஸ்ல கிடையாது. மங்காத்தா வந்து ஓவர்சீஸ்ல தமிழ்நாட்டில் கிடையாது. ஸோ இந்த ரெண்டு படமும் பார்த்தீங்கன்னா அபிஷியலா வந்து அவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ ரெண்டு படமும் மே 1 அன்னைக்கு ரீ ரிலீஸ் ஆக போகுது. அதே சமயம் சில தேட்டர்ல பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தீனா படமும் ரிலீஸ் பண்ண போறாங்க. அதாவது மங்காத்தா, பில்லா, தீனா, ஸோ இந்த மூணு படமும் பார்த்தீங்கன்னா மே 1 அன்னைக்கு ரீ ரிலீஸ் ஆக போறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதுல மங்காத்தா மட்டும் ஓவர்சீஸ்ல. ஸோ நமக்கு வந்து ஒரு சின்ன ஒரு எண்ணம் இருக்குது, இந்த பில்லா ரிலீஸ் இருக்குல்ல, ஸோ இதை ஹோல்ட் பண்ணிட்டு வேற படத்தை ரிலீஸ் பண்ணலாம். அது என்ன ரீசன் கேட்டீங்கன்னா, ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா பில்லா வந்து ரீ ரிலீஸ் பண்ணாங்க. அது ஃபேன்ஸ் வந்து இன்ச் பை இன்ச்சா கொண்டாடி தீர்த்துட்டாங்க தேட்டர்ல. திரும்பவும் அந்த படத்தை ஒரு வித்தின் ஒரு 2 மந்த் கேப்புக்குள்ளேயே மறுபடியும் அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்றது அவ்வளவா வந்து சாட்டிஸ்ஃபைடா இல்லை. அதுக்கு பதில் பார்த்தீங்கன்னா வரலாறு, அட்டகாசம், ஸோ இதே மாதிரி படங்களை ரிலீஸ் பண்ணாங்கன்னா ஃபேன்ஸ் இன்னும் கொண்டாட்டமா இருக்கும். ஏன்னா வரலாறுல வந்து Ajith வந்து சும்மா அப்படி சம்பவம் பண்ணிருப்பாரு, பின்னி படம் எடுத்திருப்பாரு. ஸோ அந்த படங்கள்லாம் ரிலீஸ் பண்ணா இப்ப இருக்கிற காலகட்ட மக்களுக்கு வந்து திரும்பவும் Ajith ஆக்டிங், அந்த பழைய விண்டேஜ் ஆக்டிங் எப்படி இருக்கும் அப்படின்ற பாக்குற ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அதெல்லாம் விட்டுட்டு மறுபடியும் பில்லாவே ரிலீஸ் பண்றது கொஞ்சம் கொஞ்சம் வந்து கொஞ்சம் உறுத்தலா இருக்குது. ஸோ ஆனால் பட் இருந்தாலும் அந்த படம் தரமான படம் சொல்லலாம். Ajith கேரியர்லேயே பார்த்தீங்கன்னா இந்த டேர்னிங் பாயிண்ட் கொடுத்த படம் பார்த்தீங்கன்னா பில்லா. ஸோ அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணா ஃபேன்ஸ் வந்து பார்க்க விட மாட்டாங்க. ஏன்னா எத்தனை டைம் பார்த்தா படம் வந்து சலிக்காது. ஸோ அதனால தான் இந்த படத்தை மறுபடியும் ரிலீஸ் பண்ண போறாங்க. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல vidaamuyarchi, good bad ugly சம்பவம் பண்ண போது அப்டேட்ல, ஆஃப்லைன்ல பில்லா, மங்காத்தா, தீனா, ஸோ மூணும் சம்பவம் பண்ண போகுது. ஸோ மொத்தத்தில் மே 1 Ajith ஃபேன்ஸுக்கு செம்ம ட்ரீட் காத்துட்டு இருக்குன்னு சொல்லாங்க. இந்த மே 1 அவங்க லைஃப்ல ஒரு மறக்க முடியாத மே 1 அமைய போகுது. ஏன்னா அப்டேட்ஸ் மேல மேல வரப்போகுது. வெளியே தேட்டருக்கு போனா அங்க தலைப்புறம். ஸோ அதனால பாத்தீங்கன்னா இந்த மே 1 Ajith சார் ஃபேன்ஸ் வந்து நிச்சயம் மறக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு வேளை சந்திப்போம். Tata, bye bye.